செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வெளிவந்த சபாநாயகர் அப்பாவு வீடியோ, பாலியல் குற்றவாளி ஞானசேகரனா இல்லையா? சபாநாயகர் சொன்னது என்ன? சமூக வலைதளத்தில் வெளிவந்திருப்பது என்ன? அண்ணாமலை அவர்கள் சபாநாயகருக்கு எதிராக என்ன சொன்னாரு? விழா ஏற்பாட்டாளர்கள் என்ன சொன்னாங்க? ஏன் சபாநாயகர் அப்பாவு அப்படி பேசினாரு? இப்படி எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சபாநாயகர் அவர்கள் பாட்னா வரைக்கும் போயிருந்தாரு. சபாநாயகர்களுடைய மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டிலிருந்து வெளியேறி இருக்கின்றார். ஏன் இடையிலேயே வெளியேற வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறேங்க. சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் டிவி டெபேட்டில் இருந்தார். அதனால் பத்திரிகையாளர்கள் அவருக்கு ரொம்பவே நன்றாக தெரியும். அந்த மாதிரி தான் புதிய தலைமுறையில் வேலை செய்யக்கூடிய டெல்லி நிருபர் நிரஞ்சன் அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார். என்ன புத்தகம் என்று சொல்லுகின்ற போது இந்தியா வென்றது அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். நிரஞ்சனை பொறுத்த வரைக்கும் நாடார் சமூகம் என்று நினைக்கிறேன். அதனால தான் அப்பாவை கூப்பிட்டு அந்த புத்தகத்தை வெளியிட்டு இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, நிரஞ்சன் புதிய தலைமுறையிலே இருந்தாலும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கின்றார். அதனால இந்தியா வென்றது அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருப்பதாக தகவல் கிடைக்கிறது. இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் தான் நம்ம சபாநாயகர் அவர்கள் பேசுகின்றார். பல விஷயங்களை பேசுகின்ற பொழுது கடைசியில வந்து ஒரு மேட்ரை சொல்லி போடுறாரு அவரை அறியாமலேயே. அதுதான் சர்ச்சையாயிருக்குது. அது என்ன என்பதை பற்றி அவரே பேசுறதை நீங்க கேட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு நான் விளக்கம் அளிக்கின்றேன். அதற்கு பிறகு விழா ஏற்பாட்டாளர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்கலாங்க.
ஐபிஎஸ் அதிகாரி, மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு. நீதிமன்ற பார்வையில மூணு ஐபிஎஸ் அதிகாரி.
ஞானசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சபாநாயகர் அப்பா அவர்களுக்கு தம்பியா? அவன் எப்பேற்பட்ட குற்றவாளி, அவனை போய் என் தம்பி ஞானசேகரன் என்று சொல்றாரு, இல்லை நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சபாநாயகர் அவர்கள் பெரியாரை பற்றி பேசிக்கிட்டே வராருங்க. அப்படி பெரியாரை பற்றி பேசிக்கிட்டே வருகின்ற போது வைக்கத்தை பற்றி பேசுகிறாரு. அந்த காலத்தில் பெண்களுக்கு பொட்டு கட்டுகின்ற விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்படி முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை பற்றி பேசிக்கிட்டே வருகின்ற போது பெரியார் அன்றைய காலத்தில் ஆண் பெண் சமத்துவத்தை பற்றி பேசினார். அப்படி ஆண் பெண் சமத்துவத்தை பற்றி பேசுகின்ற போது, டேய் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரௌசரும் ஜொக்காயும் கொடுத்துட்டு கையில் லட்டியை கொடுத்துட்டு ஆம்பளைங்களை போலீஸ்காரனை ஆக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த போலீஸ்காரனுக்கு எவன்டா பயப்படுறான்? அதனால் பெண்களுக்கு ஒரு பேண்ட்டு சட்டையை போட்டு கையில் லட்டியை கொடுத்துட்றா. ஆண்களுக்கு பயப்படாதவங்க கூட பெண்களுக்கு பயப்படுவான்டா. அதான்டா சமூக நீதி, அதான்டா ஆண் பெண் சம நீதிடா, சமத்துவண்டா அப்படின்னு அன்றைக்கே நூறு வருஷத்துக்கு முன்பாக பெரியார் பேசினார் அப்படின்னு நம்ம சபாநாயகர் அவர்கள் பேசிக்கிட்டே வருகின்ற பொழுதுதான் ஞானசேகரன் என்ற மேட்டரையே உடைக்கிறார். அவர் பேசுகின்ற போது எதிர்த்தாப்புல ஞானசேகரன் ஒருத்தர் உட்காந்துருக்கார். அவர் ஒரு எல்ஐசி ஏஜென்ட் தான். அவர் இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கார். நிறைய கூட்டம் இருப்பதனால எல்லார்கிட்டையும் போய் அவருடைய விசிட்டிங் கார்டை கொடுத்துருக்காங்க. சபாநாயகர்கிட்டையும் விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு அவருக்கு சால்வையும் போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி சால்வையும் பொழுத்துக்கின்ற போது, யாருப்பா நீ, உன் பேர் என்னப்பா அப்படின்னு சபாநாயகர் கேட்டிருக்காரு. என் பேர் ஞானசேகரங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பவே சபாநாயகர் பொறுத்த வரைக்கும், ஏப்பா ஞானசேகரனா, அவனால் நாங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சுமாப்பா, உன் பேரா அது, ஐயோயோ அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போவே கலாச்சிருக்கிறாரு. பிறகு எல்லாருக்கும் விசிட்டிங் கார்டு கொடுத்த எல்ஐசி ஞானசேகரன் கீழே வந்து உட்காந்துட்டு இருக்கிறான். அப்படி உட்காந்துட்ட பிறகுதான் இந்த அண்ணா பல்கலைக்கழக மேட்டரில் சிக்கி சின்னாபின்னமாயிருக்கக்கூடிய காம கொடூரன் ஞானசேகரன் வழக்கில் மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகளை போட்டிருக்காங்க இல்லையா, அந்த விஷயம் தொடர்பாக சபாநாயகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுகின்றார். ஆனால் அப்படி குறிப்பிடுகின்ற பொழுது கீழே உட்கார்ந்திருக்கக்கூடிய ஞானசேகரனை கலாய்க்க வேண்டும் என்பதற்காக ஞானசேகரன் என்று கை காட்டி விட்டு அவர் நேரடியாக என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாலியல் குற்றவாளி ஞானசேகரனை பற்றி பேசுகின்றார். ஆனால் வீடியோ என்னவாகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, பாலியல் குற்றவாளி ஞானசேகரனை தான் வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பி என்று பாசத்தோடு அழைத்து விட்டார் என்ற விஷயமானது வேகமாக பரவிவிட்டது. என்ன இது? முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஆதரவாளர்கள், எங்களுடைய அனுதாபிகள் என்று சொல்லிட்டு இந்த ஞானசேகரனுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குறாங்க. அமைச்சர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஞானசேகரனுக்கும் எந்த வித தொடர்பும் இல்லைன்றாங்க. ஆனால் சபாநாயகரை பற்றியாப்பா என்ன என் தம்பி என்றே சொல்றாரு பாருங்களேன். அப்போ இவ்வளோ பெரிய குற்றத்தை செஞ்சிருக்கிறவனை என் தம்பி என்று அழைக்கலாமா? திமுக காரனுக்கு பாசம் இருக்காதா பின்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யாரோ ஒரு ஞானசேகரனை கைகாட்டி அவனை கலாய்ப்பதற்காக பாலியல் குற்றவாளி ஞானசேகரனை தொடர்பு பற்றி பேசினது இன்னைக்கு சபாநாயகருக்கு பெரிய வில்லங்கத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். யாரோ ஒரு ஞானசேகரனை கலாய்க்கிறன்னு நினச்சிக்கிட்டு ஒரு பெண்ணுக்கு நடந்த மாபெரும் கொடுமையை மேடை நகைச்சுவையாக மாற்றி காமெடி பண்றீங்களே, எல்லாம் நியாயமா இருக்குமா? ஒருவேளை நீங்க உண்மையான குற்றவாளி ஞானசேகரனை கூட சொல்லியிருப்பீங்க, உங்களுக்கு அந்த ஞானசேகரன் மீது பாசம் இருக்காதா பின்ன? ஏன்னா உங்க ஆதரவாளர் இல்லையா? அது மட்டும் இல்லை, மக்கள் எல்லாம் இந்த வழக்கு நியாயமா நடக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஞானசேகரனை காவலில் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஐந்து நாள். இதுவரைக்கும் இந்த ஞானசேகரனை பின்புலத்திலிருந்து பயங்கரமாக காப்பாற்றி கொண்டிருந்த யார் அந்த சார் அப்படின்ற விவரம் இன்னும் தெரியாம இருக்குது. இதற்கிடையில நம்ம சபாநாயகர் அவர்கள் வந்து பெண்ணுக்கு கொடுமை இழுத்தவனை என் தம்பி அப்படின்னு பாசத்தோடு அழைக்கின்றார். அதை ஒரு நகைச்சுவையாக மாத்திட்டாரு. அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட வலியும் அதோட போச்சுன்னா பொதுத்தளத்தில் அந்த பெண்ணால் போக முடியாம கூனி குறுகி கிடக்கின்ற நிலைமையும், வாழ்க்கையை தொலைத்து விட்டு இன்னைக்கு கல்வியும் தொடர முடியாம ஓர் வீட்டில் அடங்கி கிடக்கின்ற இந்த நிலைமையெல்லாம் உணராம திடீர்னு அதை ஒரு நகைச்சுவையாக மாத்துறாரு. இதுதான் சபாநாயகருக்கு அழகா?
அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக நிர்வாகி ஆயிற்றே, பாசம் இருக்கத்தானே செய்யும், தன்னை அறியாமல் அதனை வெளிப்படுத்தியிருக்கின்றார் சபாநாயகர் அப்பாவு. பெண்ணுக்கு எப்பேற்பட்ட கொடுமை நடந்திருக்குது என்பதை பற்றி எல்லாம் அறியாம என் தம்பி அப்படின்னு சொல்றாராம். ரெண்டாவது என்ன தெரியுமா, சபாநாயகருக்கு துளியும் பயமே இல்லைங்க. நீதிமன்றத்தினால் அலசி ஆராயப்பட்டு தீர்ப்பு வழங்கின விஷயங்களை கூட சபாநாயகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன் வசதிக்கு ஏற்ற மாதிரி திரித்து பேசுகின்றார். ரஃபேல் வழக்கு என்பது ஏற்கனவே முடிந்து போன ஒன்று. அதில் ஊழல் நடந்திருக்குதா இல்லை என்பதை பற்றி உச்சநீதிமன்றமான தீர்ப்பே வழங்கிவிட்டது. வழக்கு தொடுத்தவங்களும் மன்னிப்பு கேட்டு ஓட்டாங்க. ஆனால் ரஃபேல் விமானம் வாங்கினதுல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோடிகள் ஊழல் நடந்தது தெரியுமா, அதை கூட பத்திரிகைகள் தான் கொண்டு வந்தனே அப்படின்னு சொல்லிட்டு ரஃபேல் வழக்கை பற்றி பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக பேசுகிறாரு ஒரு சபாநாயகர். பத்திரிகைகள் வந்ததான், ஊடகத்தில் வந்ததான். அதனால் ஊடகத்தினரை பொறுத்த வரைக்கும் தைரியமாக வெளியே கொண்டு வருகின்றார்கள் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லை, பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆட்சியில் இருக்குதான், டெல்லியில தான் இருக்கிறாங்களாம் அதிகார மையம். ஆனால் பிஜேபிக்கு எதிராகவே பேசிக்கிட்டு டெல்லியில் ஒரு பத்திரிகை நிருபராக இருப்பது எவ்வளோ சவாலான விஷயம். நம்ம நிரஞ்சன் இருக்கா தெரியுமா புதிய தலைமுறையில், அப்படிதாங்க பிஜேபிக்கு சிம்ம சொப்பனமாக இருந்துக்கிட்டு அங்கேயே அவங்கள எதிர்த்து பேசிக்கிட்டு அவரு அங்கே பத்திரிகை நிருபராக இருக்காருங்க, அவரு தில்லே வேறங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நிரஞ்சன் எழுதின இந்தியா வென்றது என்ற புத்தகத்தை வெளியீட்டு விழாவில் இப்படி ஒளறி கொட்டியிருக்கின்றார். பிஜேபிக்கு எதிராக யார் பேசினாலும் கொன்று விடுவாங்களாம். அப்படிதான் ஏற்கனவே நான்கு பேரை கொன்று விட்டார்களாம். சபாநாயகர் அவர்கள் வந்து ஒரு பொய்யான தகவலை சொல்றார். சாவடிச்சவன் யாரு, அவனுக்கும் பிஜேபிக்கும் என்ன தொடர்பு, இல்லை நம்ம சபாநாயகர் அவர்கள் சொல்றாருன்னா அதுக்கு என்ன ஆதாரத்தை அடிப்படையை வச்சு சொல்றாரு? தமிழகத்தில் திமுக பற்றி தவறாக பேசிட முடியுமா? பேசிவிட்டு வெளியே இருந்துட முடியுமா? இங்கே எந்த அளவுக்கு கருத்துரிமை இருக்குன்னு நன்றாகவே தெரியும். ஊடகங்கள் திமுக ஆட்சி வந்த பிறகும் நான்காண்டு காலம் ஆன பிறகும் திமுக தவற பேச முடியுதா? இங்க அடக்குமுறையும் இங்க கருத்துரிமையும் துளியும் இல்லை. இதை பத்தி பேசல. பத்து நாளைக்கு முன்பாக இந்தியா வென்றது என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் டெல்லியில சர்வாதிகாரிகள் இருக்காங்களாம். அவங்க யாருடைய குரலையும் வந்து பார்த்தீங்கன்னா நசுக்கிடுவாங்களாம், உண்மையை வெளியே விட விடமாட்டாங்களாம். அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆணவக்காரர்களாம். ஆனால் அவங்க சமாளிச்சுட்டு இருப்பது பெரிய தில்லுதாம்பா அப்படின்னு இந்த நிரஞ்சனை போழுகின்ற போது பிஜேபியை அவமதித்து பேசுறாருங்க நம்முடைய சபாநாயகர். அது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் சில விஷயங்களை நம்ம எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்கு. பெரியார் வைக்கம் போராட்டம் நடத்தினாராம். ஐயா வைகுண்டரை வந்து பார்த்தீங்கன்னா யார நம்ம ஐயா வைகுண்டரை தெருவில் நடக்கிறதுக்கு உடலையாம். பெரியார் அவர்கள் தான் போராட்டம் பண்ணி ஐயா வைகுண்டரை அந்த தெருவில் நடக்க வச்சுட்டு அதற்கு பிறகுதான் தமிழகமே திரும்பினாராம் பெரியார். எப்படிலாம் கலர் கலரா விடுறாங்க பாருங்க. ஐயா வைகுண்டர் அவர்கள் எப்ப களத்தில் இறங்கி தீண்டாமைக்கு எதிராக போராடினாரு, பெரியார் எப்ப போராடினாரு, எந்த விதமான வரலாறும் தெரியாம பெரியார் தான் ஐயா வைகுண்டரையே அந்த தெருவில் நடக்க வச்சாரு கைப்பிடிச்சி அப்படின்னு நம்ம அப்பாவு அவர்கள் சொல்றாருங்க.
மொத்தமாக பொய் தான். ஆனா என் தம்பி ஞானசேகரன் என்று சொல்ற விஷயமானது பெரிய சர்ச்சையாகும் என்று அன்றைக்கே தெரிஞ்சிருக்கும் பொழுது விழா ஏற்பாட்டாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை மறுத்து இருக்கிறாங்க. மறுத்த விஷயத்தை நீங்க பாக்குறீங்களா?
பேரவைத் தலைவர் அடுத்த கட்ட வேலைகளுக்காக விடைபெறாரு. ஆனா அவர் இருக்கும் போதே அவர் பேசுனதுக்கு தம்ப்நெயிலும் போட்டுட்டாங்க. அவர் வேற என் தம்பின்னு கீழே இருக்கிறவரை கை காட்டிட்டு ஞானசேகரன் அவரை சொல்றாரு. இன்னைக்கே தம்ப்நெயில் அடிச்சிருவாங்க, தம்பி ஞானசேகரன் என்று அப்பாவு பேசு. இது நடக்க நடக்கதான் போகுது. அப்ப போய் நம்ம விளக்கம் சொல்லணும். அதுக்காக தான் அந்த விளக்கத்தை மேடையிலே நம்ம பேசிடுறோம். மேடை ஏறிய ஞானசேகர் மாலை வாங்கி அப்பாவும் என்று போட்டுவிட வேண்டாம் என்பதை தோழர்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் தன்னை அறியாம தான் சொல்லிட்டாரு. இருந்தாலும் சபாநாயகர் என்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பா இருக்கணும். அந்த பொறுப்பை மீறி தவறான விஷயங்களை சொன்னது இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் அவருடைய பெயருக்கு கெட்ட பெயராக மாறி இருக்கிறது. யாருக்கு தெரியும்? எதிர்க்க உட்கார்ந்துருக்கின்ற ஞானசேகரனை சொன்னாரா இல்லை உண்மையான ஞானசேகரனை தான் என் தம்பின்னு சொன்னாரான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் பத்திரிகையாளர்கள் முட்டு கொடுக்கின்றார்கள். சரி, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாட்னாக்கு போனார் சபாநாயகர் மாநாடு. அந்த மாநாட்டில் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியலமைப்பு சட்ட விழா நடந்தது. அந்த விழாவில் அரசியலமைப்பு சட்டத்தை இன்னும் எப்படி பலப்படுத்துவது அப்படின்ற விவாதம் நடந்தது. அந்த ஆலோசனையில நம்ம சபாநாயகர் அவர்கள் எழுந்து பேசுகின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டத்தை இன்னும் வலுப்பெற செய்வதற்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஐடியாக்களை கொடுக்காம நம்ம தமிழக ஆளுநரை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் செய்து பேசுறார். பாஜக ஆளாத மாநிலங்கள்ல சபாநாயகருடைய தலையீடு ரொம்பவே அதிகமா இருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதாவுக்கு கையெழுத்து போறது கிடையாது. ஏன் ஏன் மசோதாவுக்கு கையெழுத்து போறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுல ஏதாவது பிழை இருந்தா அந்த மசோதாவை திருப்பி எங்ககிட்டயே அனுப்புங்க, நாங்க திருத்தம் செய்து அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். திருத்தத்துக்கும் அனுப்ப மாட்டாரு. ரெண்டாவது, மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி கையெழுத்து போட சொல்லவும் செய்ய மாட்டாரு. அப்படியே கிடப்பிலே போட்டிருக்காரு. உதாரணமாக பல்கலைக்கழக மசோதா ஆனது ஆளுநர் மாளிகையிலேயே உறங்குகிறது அப்படின்னு வந்து நம்ம சபாநாயகர் அவர்கள் பேசுகின்றார். ஆளுநர் மீது குற்றச்சாட்டு வைக்க வைக்க மாநிலங்களவையினுடைய துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் நாராயண சிங் அவர்கள் வந்து தடுத்து நிறுத்தி ஆளுநர் மீதெல்லாம் குற்றச்சாட்டை வைக்கக்கூடாதுங்க, அரசியலமைப்பு சட்டத்தை பலப்படுத்துவது எப்படி என்ற விஷயம் மட்டும் பேசுங்க, மற்ற விஷயங்களை பேசாதீங்க அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. தொடர்ந்து பேசுனதுனால நம்ம சபாநாயகர் பேசுனது இன்னைக்கு சபாநாயகர் மாநாட்டில் அவை குறிப்புல இருக்காது அப்படின்னு சொல்லிடுறாரு. பிறகு சபாநாயகர் என்ன பண்றாரு? பேசுறதுக்கும் அனுமதி கிடையாது, நம்ம பேசுனதும் அவை குறிப்பில் இருக்காது, அப்புறம் என்னத்துக்கு இந்த மாநாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டினுடைய துணை சபாநாயகர் இருக்கார் இல்லையா கு பிச்சாண்டி, அவர் அங்கேயே விட்டுட்டு நம்ம சபாநாயகர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநாட்டிலிருந்து வெளிநடப்பு செய்து விடுகின்றார். ஆளுநருக்கு அதிகாரம் இல்லையா, ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எல்லா அதிகாரமும் இருக்குதான். எல்லா அதிகாரம் உள்ள அரசாங்கத்தை ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கிறாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. ஸோ பழி போடும் அரசியல பந்தாவா கையில் எடுக்குது திமுக. ஏயா நலத்திட்டங்களை இன்னும் நடைமுறைப்படுத்தலை, போதிய நிதி தரலையே, ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருவெள்ளத்துக்கும் இயற்கை இடர்பாடுகளுக்கும் நிதி தரலையே, அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் எதுக்கு தமிழகத்தில் எல்லாவற்றையும் மோடிக்கிட்டே கொடுத்துட்டு போயிடலாமே அப்படின்னு கேள்வி கேட்டால் பதில் வராது. மாநில சுயாட்சியை பற்றி பேசுவாங்க, அதோட போச்சுன்னா சுயமரியாதை பற்றி பேசுவாங்க. ஆனால் மாநிலத்துக்கு வருகின்ற வரி வருவாய் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் கணக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மத்திய அரசாங்கத்தை நம்பியே இருப்பாங்க. மக்களையும் மத்திய அரசாங்கத்தை காட்டி ஆளுநர் என்ற பூதத்தை காட்டி ஏமாற்றி ஏமாற்றி அரசியல் பண்ணி வாக்கை வாங்கிக்கிட்டு நம்மளை பட்ட நாமத்தை போட்டு கேட்டினா உள்ள தூக்கி போடுவேன் என்று மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் திமுக ஆட்சி. பீகார் வரைக்கும் போய் என்ன பேசணுமோ அதை பேசாம வெளிநடப்பு செய்து வந்திருக்கின்றாரு. இது தமிழ்நாட்டுக்கு தான் அவலம். ஏன்னா சபாநாயகர் மாநாட்டில் அரசமைப்பு சட்டத்தை வலுப்படுத்துவதற்கு ஐடியா கொடுத்துருக்கணும். ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்துருக்காரா? அந்த ஐடியா கொடுத்துருந்தா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அவை குறிப்பிலிருந்து நீக்க போறாங்க? அதனால நம்ம சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் என்றைக்கும் சர்ச்சை தான். நம்ம சட்டமன்றத்தில் இருந்தா கூட எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பதற்கு அமைச்சர்கள் பதில் சொல்ல விட மாட்டார், இவரே எழுந்து பதில் சொல்லி போடுவார். அதனாலேயே எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சபாநாயகர் மீது குற்றச்சாட்டு வைப்பாங்க. நீங்க அமைச்சருங்களா இல்லை சபாநாயகருங்களா இல்லை திமுகவில் ஒரு உறுப்பினருங்களா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகரை கலாய்க்காத நாளே இல்லை. ஆனால் நம்ம சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் என்றைக்கும் எதற்கும் பயந்தவர் கிடையாது. போடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி என்ற திமிரில் எப்போதும் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லா மக்களும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திமுகவுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் கெட்ட பேரை ஏற்படுத்தி தராங்க. அதிகாரம் நிலையானது என்பது நம்ம சபாநாயகர் நினைக்கிறார் போல இருக்குது. அதனால தான் இவ்வளோ விதமான அடாவடிகளும் நடக்கிறது. அதிமுக இருக்கிறவங்களும் அப்படி தான் நினச்சாங்க. ஆனால் இந்த அஞ்சாண்டு காலத்தில் அவங்க படுற வேதனை அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மீண்டும் ஒரு முறை ஆட்சி கட்டில் விட்டு திமுக இறங்குச்சுன்னு வச்சுங்களேன், மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்லிட்டு அண்ணாமலை பல நாள் சொல்லியிருக்காரு. நம்ம சபாநாயகருடைய அலப்பறை அதை விட அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்கள்.